ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீராத கஷ்டங்கள் நீங்கள் அருள் தரக்கூடிய குலதெய்வ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய குலத்தை காக்கும் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யணும். அப்படி நாம் வழிபட்டோம்னா தான் வீட்டில் சுபீட்சம் உண்டாகும். உங்களுடைய வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிக்கு வந்து தடை ஏற்படுகிறதா? எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே நடத்த முடியலையா? பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லையா? குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறதா? இது போன்று தொடர்ந்து வீட்டில் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை வந்து சரி செய்யத்தான் உங்களுக்கான இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது சுப நிகழ்ச்சி நடைபெறணும் அப்படின்னு சொன்னால் கொடுக்க வேண்டிய தானம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து வைக்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் மலிவான விலையில் வந்து நம்மளால் வாங்க முடிகிறது. அந்த பொருட்களில் ஒன்று தான் அதை. அதை வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்கி குலதெய்வ கோயிலுக்கு வந்து உங்களுடைய கையால் வந்து தானம் கொடுக்கணும். குலதெய்வ கோவிலில் வந்து நிர்வாகம் இருந்தால் அங்கு தானம் கொடுக்கலாம். பிறகு வந்து இனிப்பான வெள்ளத்தில் வந்து குலதெய்வத்திற்காக பிரசாதம் செய்து வழிபாடு செய்யலாம். குறைந்த அளவு ஒரு கிலோ வெல்லமாவது வாங்கலாம். அதிகபட்சம் அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்கிறது. எப்பெல்லாம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்பெல்லாம் வந்து வாங்கி வைத்த வெல்லத்தை வந்து வீட்டில் இருந்து எடுத்து செல்லணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலில் இருக்கும் இடத்துல இருந்து வெல்லம் வாங்கக்கூடாது. நம்மளுடைய வீட்டில் இருந்து தான் எடுத்து செல்லணும். முடிந்தால் மாதந்தோறும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் மட்டுமே குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த வெள்ளத்தை தானம் செய்து வந்தாங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டு சுப நிகழ்ச்சிகள் வந்து எந்த தடையும் ஏற்படாது. வீட்டில் நடக்கும் எல்லா விஷயங்களுமே இனிப்பான வெள்ளத்தை போலவே வந்து இனிமையாக நடக்கும். தீராத சுமை நீங்கள் எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏதாவது தீராத கடன் சுமை இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் தீராத உடல் உபாதைகள் இருந்தாலும், கரைக்க முடியாத கட்டி இருந்தாலும் சில நாட்களில் வந்து அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போகத்தான் எளிமையான பரிகாரம். குலதெய்வ கோவிலில் உள்ள வந்து அந்த குளம் இருந்தால் அந்த குளத்தில் உங்கள் கையால் வந்து ஒரு கட்டி வெள்ளத்தை போட்டு கரைச்சி விடணும். உங்களுக்கும் இருக்கும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தண்ணீரில் கரைந்து வெள்ளம் போல வந்து கரைந்து போகணும்னு சொல்லி குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். கஷ்டங்கள் இருந்தாலும் உடல் உபாதைகளாக இருந்தாலும் ஒரு சில நாட்களில் வந்து உங்களை விட்டு கரைந்து போய்விடும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.